வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை அவர்கள் அவருடைய இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. விவசாய நிலம் வச்சிருக்காருல்ல அண்ணாமலை, விவசாய நிலத்தில் அண்ணாமலை ஸ்பெண்ட் பண்ண டயத்தை வீடியோவாக வெளியிட்டிருக்காரு. அதில் நிறையா மாடுகளுக்கு வந்து சாப்பாடு வைக்கிறாரு, சாணி அள்ளுறாரு. விவசாயி தானே அண்ணாமலை, விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். அதனால அதெல்லாம் அவர் ரொட்டீனாக பண்ண பண்ணக்கூடிய விஷயம்தான். அதை வீடியோவாக வெளியிட்டதுக்கு இங்கே சில திமுக அதிமுகவினர் பார்த்தீங்கன்னா சில ட்ரோல் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, வெள்ளை சட்டை போட்டுட்டு வாட்செல்லாம் கட்டிட்டு சாணி அள்ளுறாரு பாருங்க, மாடுக்கு சாப்பாடெல்லாம் வைக்கிறாரு, இது விளம்பரத்துக்காக எடுக்கப்பட்ட வீடியோ, வெள்ளை சட்டையை போட்டுட்டு யாராவது ஒருத்தங்க சாணி அள்ளுவாங்களா அப்படிங்கிற மாதிரி சில பேர் கமெண்ட் பண்ணிக்கிருக்காங்க. குறிப்பா திமுக உடன்பிறப்புகள் தான் அதிகமாக கமெண்ட் பண்றது. இல்ல பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாணி அள்ளுறவங்க, மாட்டுக்கு சாப்பாடு வைக்கிறவங்க, விவசாயம் பார்க்குறவங்களாம் இந்த ராமராஜன் இருக்காருல, அழுக்கு துணியை கட்டிட்டு கொஞ்சோண்டு ட்ரௌசரை போட்டுக்கிட்டு தான் சாணி அள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது விதி இருக்கா? ஏன் வெள்ளை சட்டை போட்டவன் சாணி அள்ளக்கூடாது, விவசாயம் பார்க்கக்கூடாதா? நாங்கள் சமூக நீதி பேசுகிறோம், சமத்துவம் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை சட்டை போட்டுட்டு சாணி அள்ளுறத ட்ரோல் பண்ணுறது, அழுக்கு சட்டை போட்டுட்டு சாணி அள்ளலையே அப்படின்னு கேட்கறது என்ன மாதிரியான மனநிலை அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, திமுகவுடைய மாணவரணியுடைய பேஜ் இருக்குல்ல, அந்த பேஜ் அண்ணாமலையுடைய வீடியோ, அண்ணாமலை காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது எடுக்கப்பட்ட சில கிளிப்பிங்ஸ் இருக்குல்ல, அதை போட்டு அதுதான் திராவிடமா, திராவிடத்தினால இப்படிப்பட்ட ஒரு நிலையை அண்ணாமலை அடைஞ்சிருக்காரு, சனாதனத்தினால எப்படிப்பட்ட நிலையை அடைச்சிருக்க அடைஞ்சிருக்காரு பாருங்க அப்படின்னு அண்ணாமலை சாணி அள்ளக்கூடிய வீடியோ இப்படி கம்பேர் பண்ணி போட்டிருக்காங்க. திராவிடத்தினால அவர் காவல்துறை அதிகாரியாக இருந்தாராம், சனாதனத்தினால இப்ப சாணி அள்ளக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி இப்படி ஒரு கம்பாரிசன். விவசாயம் பார்க்கறது, ஆடு மாடுகள் வளர்க்குறது, இதெல்லாம் என்ன தவறான ஒரு தொழிலா? எதுக்காக அதை தவறான தொழில் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கொஸ்டின் வந்து கேட்கறாங்க. இப்ப இந்த விவகாரம் பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அறப்போர் இயக்கம் இருக்காங்கல்ல, அவங்க திமுக அரசாங்கத்தின் மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. என்ன குற்றச்சாட்டு? ராம்சார் பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதிகள் இருக்குல்ல, பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியில விதிகளை மீறி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வீடுகள் கட்ட ஒரு தனியார் நிறுவனத்துக்கு தமிழக அரசாங்கம் சுற்றுச்சூழல் மற்றும் கட்டிட அனுமதி வழங்கியிருக்காங்க, என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் கொடுத்திருக்காங்க. பிரிகேட் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கு விதிகளை மீறி கிளியரன்ஸ் கொடுத்திருக்காங்க திமுக அரசு, சதுப்பு நில பகுதியில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வீடுகளை கட்ட அப்படின்னு சொல்லிட்டு அறப்போர் இயக்கம் இந்த ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இது செகண்ட் டாபிக். தேர்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மரியா கொரினா மச்சாடோ, இவங்க யாரு? அமைதிக்கான நோபல் பரிசு இவங்களுக்கு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான விருது வழங்கப்பட்டிருக்கு, அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்ப இவங்க வெனிசுலா நாட்டை சேர்ந்தவங்க. வெனிசுலா அப்படிங்கிறது ஒரு கம்யூனிஸ்ட் நாடு. கம்யூனிஸ்ட் ஆட்சி நடத்தக்கூடிய அந்த நாட்டில் டெமோக்ரஸி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க போராடுறாங்க.
இவங்களுடைய போராட்டத்துக்கு தான் அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கு. இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரதமர் மோடி அவர்களை பாராட்டியிருக்காங்க. இந்தியா மிகச்சிறந்த ஒரு ஜனநாயக நாடு, வெனிசுலா நாட்டில் இது மாதிரியான பிரச்சனைகள் நடந்துக்கு இருக்கு, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் எங்களுடைய போராட்டத்துக்கு அவர் சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மரியா கொரினா மச்சாடோ இப்போ வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டி இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு கதறலை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா கம்யூனிஸ்ட் ஆட்சிக்கு எதிராக தானே இங்கே போராட்டம் நடத்துறாங்க, டெமோக்ரஸி மலர. இப்போ இது இங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு கதறல், அதுவும் மோடியை பாராட்டியிருக்காங்களா சொல்லவே வேண்டாம், அப்படி கதறிக்கு இருக்காங்க தோழர்கள். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.